முயன்றால் முடியும்.
முயன்றால் முடியும்.
முயற்சிதானே மூலதனம்.
முயற்சிதானே மூலதனம்.
முயலாவிட்டால் ஏது பணம்?
முயலாவிட்டால் ஏது பணம்?
மூளை கூட மூலதனம்.
மூளை கூட மூலதனம்.
மூடிய கதவை திறந்துவிடும்.
மூடிய கதவை திறந்துவிடும்.
வாடிய பயிருக்கு நீருண்டு.
வாடிய பயிருக்கு நீருண்டு.
வாசல் தோறும் வழியுண்டு.
வாசல் தோறும் வழியுண்டு.
சும்மா இருந்தால் எது உண்டு?
சும்மா இருந்தால் எது உண்டு?
சோம்பேறி பட்டம் தானுண்டு.
சோம்பேறி பட்டம் தானுண்டு.
விரைந்து தொழிலை தொடங்கிடுக.
விரைந்து தொழிலை தொடங்கிடுக.
வெற்றி பாதையில் நடந்திடுக.
வெற்றி பாதையில் நடந்திடுக.
வேண்டும் பொருளை ஈட்டிடுக.
வேண்டும் பொருளை ஈட்டிடுக.
வறுமை நிலையை ஒழித்திடுக.
வறுமை நிலையை ஒழித்திடுக.
வறுமை நிலையை ஒழித்திடுக.
வறுமை நிலையை ஒழித்திடுக.
வாய்ப்பு உலகம் என்பது
வாய்ப்பு உலகம் என்பது
வானம் போல பரந்தது.
வானம் போல பரந்தது.
சிறகை விரித்து எழுந்திடு.
சிறகை விரித்து எழுந்திடு.
சிறப்பாய் வாழ்வை நடத்திடு.
சிறப்பாய் வாழ்வை நடத்திடு.
சொந்த காலில் நின்றிடு.
சொந்த காலில் நின்றிடு.
சோலை காற்றாய் வீசிடு.
சோலை காற்றாய் வீசிடு.
உந்து சக்தி உழைப்புதான்.
உந்து சக்தி உழைப்புதான்.
உயர்ந்து நின்று வென்றிடு.
உயர்ந்து நின்று வென்றிடு.
நீ உயர்ந்து நின்று வென்றிடு.
நீ உயர்ந்து நின்று வென்றிடு.